Nimmathi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நேர்காணல் இணைஞ்சிருக்காங்க பாஜகவிலிருந்து பிரியாஸ்ரீ அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா.
அதாவது GST two point ஓ அப்படிங்கிறது தான் இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ மக்களுக்கு அந்த டேக்ஸ்ல கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து தேர்தல் களத்தை நோக்கி அப்படி முன்வைக்கப்பட்ட ஒரு திட்டம்.
சக்தி, ஸோ சக்தி நிறைந்த இந்த நவராத்திரி நேரத்தில் Zhagaram Voiceல என்னை பேச கூப்பிட்டதுக்கு மிக்க நன்றி. மக்களுக்கு நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த ஒரு தருணத்தில் நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். உலகத்திலே உலகத்திலேயே நம்ம இந்தியாவில தான் பெண்களை போற்றி முன்னேற்றி முன்னிறுத்தி அவங்களுக்குன்னு ஒரு கொண்டாட்டம் கொண்டு வந்த ஒரே தேசம் நம்ம இந்திய தேசம். அதுக்கு நம்ம முன்னோர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஒரு சக்தி திருவிழா, ஆஹ் நவராத்திரி திருவிழா பெண்களுக்காக கொண்டு வந்ததுக்கு, அதுக்கு நம்ம பாரதத்துல பிறந்ததுக்கு thanks to God. And இந்த மாதிரி ஒரு சக்தி திருவிழால மக்கள் கையில சக்தியை கொடுத்துருக்கு பாஜக அரசு. அந்த GST டூ டாட் ஓ
இல்ல, இதுல என்னன்னா இவ்ளோ இல்ல கொண்டு வந்ததும் பாஜக தான். அப்ப இவ்ளோ நாளா அந்த ஏன் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்கல, இப்போ ஏன் கொடுக்குறீங்க? இப்போ தமிழ்நாடுக்கும் பீகாருக்கும் எலெக்ஷன் வரப்போகுது அப்படிங்கிறதுனால அந்த எலெக்ஷனை ஒட்டி இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க ஓட்ஸ் வாங்குறதுக்காக அப்படின்னு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது.
நல்ல கேள்வி. ஆஹ் அதாவது இந்தியான்றது ஒரு மிகப்பெரிய நாடு, பல மாநிலங்கள், அந்த மாநிலங்களோட தன்மைகள் வேற. ஸோ நம்ம தமிழ்நாடுல பார்த்தோம்னா ஒரு ஒரு விதமான பிஸ்னஸஸ், ஒரு விதமான வணிகம் இருக்கும். கேரளால பார்த்தோம்னா வேற விதமா, யூபியில பார்த்தோம்னா வேற விதமா. ஸோ நம்ம இந்தியான்றது ரொம்ப வேறுபட்டது மாநிலத்திலேருந்து மாநிலம் போகும்போது. ஸோ இந்த GSTன்றது வந்து முதல்ல காங்கிரஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுன்னு ட்ரை பண்ணாங்க அவங்க ஆட்சியில. ஆனா அவங்களால கொண்டு வர முடியல. ஏன் அப்படின்னா உடனே மாநிலங்கள் என்ன கேள்வி வச்சாங்கன்னா, நீங்க GST கொண்டு வந்தீங்கன்னா எங்களுக்கு வர வரி பங்கு குறையும் அப்படின்னு ஒரு கேள்வி முன் வச்ச உடனே காங்கிரஸ் இந்த GSTன்ற விஷயத்த கைவிட்டுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாஜக வர அரசு வந்தப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல சில வருஷங்களுக்கு உங்களுக்கு ஒரு பதினாலு சதவீதம் வரி நாங்க we will assure you, அதனால பட் இந்த சீர்திருத்தத்தை தான் நாங்கள் மின் மின் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஜிஎஸ்டின்றத எட்டு வருஷம் முன்னாடி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இப்போ gst பார்த்தீங்கன்னா it's a way to structure, ஒரு கட்டமைப்புல நம்ம அதான் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிக்கு முன்னாடி கொஞ்சம் போவோம். பதினெட்டு விதமான வரிகள் மக்கள் மேல விதிக்கப்பட்டிருந்தது. பதினெட்டு விதமான வரிகள். அந்த பதினெட்டு விதமான வரிகளை நாலு விதமா கொண்டு வந்தது gst. முதல்ல ஓப்பனிங்ல அதை கட்டமைத்து எல்லா மாநில மாநிலங்களுக்கும் ஒரே சீரா கொண்டு வரணும்னு சொல்லி அந்த பதினெட்டு விதமான வரிகளை, அதுவும் அப்போ முன்னாடி ஜிஎஸ்டிக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஒரு ஒரு மாநிலத்துக்கும் அந்த பதினெட்டு டாக்ஸுமே பதினெட்டு வரியுமே வேற வேற மாதிரி இருக்கும். கேரளால பார்த்தோம்னா சர்சார்ஜு, மற்ற டாக்ஸ், வேட்டு, அது இதுன்னு இது வேற மாதிரி இருக்கும். ஒரே ஒரு ப்ராடக்ட் எடுத்தோம்னா கூட இதே தமிழ்நாட்டுல வந்தோம்னா வேற மாதிரி இருக்கும். இப்ப என்ன பண்ணிட்டாங்க, இது ஒரு சீர்திருத்தம், மொத்த இந்தியால OneNationOneTax அப்படின்னு கொண்டு வரதுக்கான ஒரு ஒரு முயற்சி.
இல்ல, அந்த முயற்சியை எடுத்தது காங்கிரஸ் தானே, அதை இம்ப்ளிமெண்ட் தானே பண்ணிருக்கீங்க.
அவங்களுக்கு அதை கொண்டு வரதுக்கு தைரியம் இல்லையே. அவங்க அந்த ஐடியாவை யோசிச்சாங்க தான், இல்லைன்னு சொல்ல, அது நான் தான் சொன்னேன். அவர் அண்ணாமலை அவர்களும் அவரோட பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு பாருங்க. பட் அதை அவங்க வந்து யோசிச்சாங்களே தவிர அவங்க அதை கொண்டு வர முடியலையே, அவங்க வந்து அமல்படுத்தலையே. என்னைக்கு நம்ம மக்கள் கையில அந்த ஸ்கீமை கொடுக்குறோமோ அந்த தைரியம் வேணும்ல. ஏன்னா இந்தியால இன்னைக்கு we are the largest population in the world. இவ்வளோ மக்களுக்கு நம்ம வந்து ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்னா அது சாதாரண விஷயம் இல்லை, அதுக்கு ஒரு தனி தைரியம் வேணும். அண்ட் அதுக்கு பல வருஷங்களா வேலை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ gst சீர்திருத்தம்ன்றது இன்னைக்கு கொண்டு வரல, பல வருஷங்களா ஒரு ஒரு விஷயமா அவங்க மாத்திட்டே தான் வராங்க. ஸோ நாலு விகிதமா இருந்ததை இப்ப ரெண்டு டாக்ஸ் கீழே கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு பெரிய gst புரட்சி, இது ஒரு பெரிய வரி புரட்சி. இது மூலமா ரெண்டரை லட்சம் கோடி ஒரு மக்களோட கையில ஆஹ் ஒரு வருஷத்துக்கு சேமிப்பாகும். நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் திரு ஸ்டாலின் அவர்களும் கேட்டிருந்தாரு, ப சிதம்பரம் அவர்களும் முரசொலியில சொல்லியிருந்தாரு, ஏன் நீங்க எட்டு வருஷம் முன்னாடி இதை பண்ணலன்னு. அதுக்கு நான் ஒரு பதில் சொல்றேன். ஜிஎஸ்டிக்கு முன்னாடி இருந்த வரியை மக்கள் கவனிக்கணும். முன்னாடி மக்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாதனால என்ன வேணா பேசலான்றதை பேசக்கூடாது. ஜிஎஸ்டிக்கு முன்னாடி சில சில விஷயங்கள் லிஸ்ட் பெருசு, நான் இப்ப ரெண்டு நாலஞ்சு விஷயம் மட்டும் படிக்கிறேன்.
சிமெண்ட் யூபிஏ கவர்மெண்ட்ல முப்பது பர்சன்ட் வரி, இப்போ பதினெட்டு பர்சன்ட். டிவி, ஃப்ரிட்ஜு
எப்போ இந்த டூ பாயிண்ட் ஓக்கு அப்புறமா?
GSTன்னு வரதுக்கு முன்னாடி
இல்ல GSTன்னு வரதுக்கு முன்னாடி தேர்ட்டி, இப்போ இந்த இதுல எயிட்டீன் சொல்றீங்க இல்லையா, அது எப்போ?
எயிட்டீன் பர்சன்ட் இப்போ டூ டாட் ஓல.
ஓகே,
டிவி, ஃப்ரிட்ஜு முப்பது பர்சன்டா இருந்துச்சு.
இல்ல டூ டாட் ஓல தான் வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ். அப்போ அந்த டூ டாட் ஓ வரதுக்கு முன்னாடி என்ன இருந்தது?
கரெக்ட், நல்ல கேள்வி. இதுக்கு திரு நிர்மலா சீதாராமன் அவர்கள், நம்ம மத்திய நிதி அமைச்சர் அவர்கள் கூட ஒரு பதில் சொல்லியிருக்காங்க இப்போ ஒரு மதுரை பேச்சுல. என்னன்னா, ஃபர்ஸ்ட் இவ்வளோ விஷயங்களை இவ்வளோ மாநிலங்கள்ல வேறுபட்ட விஷயத்த ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா, இவ்வளோ ஒரு ஒரு ஸ்டேட்ல போனா டாக்ஸ் வேற வேற மாதிரி இருக்கு, அவ்வளோ கன்ஃபியூஷன். யோசிச்சு பாருங்க. அதான் ஒண்ணும் இல்லை, ஒரு கம்பெனியோட ஒரு வருஷம் ஆடிட் பண்ணணும்னாலே அது அவ்வளோ பெரிய தலைவலி. ஒரு கம்பெனி ஒரே ஒரு ஊர்ல இருந்துச்சுன்னா அதோட புக்ஸை ஆடிட் பண்றதே ஒரு வருஷம் பண்றதே ஒரு பெரிய விஷயம். அப்படிங்கையில இந்தியா முழுக்க இருக்கிற மாநிலங்கள்ல இவ்வளோ ப்ராடக்ட்ஸ், அவ்வளோ ப்ராடக்ட்ஸ் மேல இருக்கிற வரிகளை இவங்க வந்து ஒரு சீர்திருத்தம் பண்ணி கொண்டு வரணும். அதை எல்லா மாநிலங்களோட நிதி அமைச்சரை ஒன்னா கொண்டு வந்து எல்லாரோடையும் டிஸ்கஸ் பண்ணி எல்லாரும் அக்ரி பண்ணணும். சாதாரண விஷயம் இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா, GST ஒன் டாட் ஓல நாலு வி விகிதமா பிரிச்சு, முன்னாடி இருந்ததுல யூபிஏ கவர்மெண்ட் மோடு வரி, அந்த வரியில இருக்கிற பக்கத்து பர்சன்டேஜ்ல கொண்டு வந்தாங்க. அதான் ஃபர்ஸ்ட் எல்லா ப்ராடக்டையும் அந்த நாலு இதுக்குள்ள நியரஸ்ட் இதுக்கு கொண்டு வந்தாங்க பர்சன்டேஜ்க்கு. ஸோ அதை இப்போ வந்து now they have brought to two percentage.
வந்திருக்கக்கூடிய அந்த GST வருவாய் எங்க எங்க வந்து போயிருக்கு அப்படின்னு வந்து மல்லிகார்ஜுன கார்கே கேள்வி எழுப்புறாரு. ஸோ அது எங்க போயிருக்கு?
நல்ல கேள்வி. ஸோ இன்னைக்கு நல்ல கேள்வி கேட்டீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தன்னோட வேலையை பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு India, we are the fourth largest economy in the world. India, அதாவது அமெரிக்கா, சைனா, அடுத்து ஜெர்மனி, ஜப்பானை பின்னாடி தள்ளிட்டு நம்ம நாலாவது இடத்துக்கு போயிருக்கோம். We are four point one nine trillion dollar economy இன்னைக்கு. அண்ட் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல பாஜக அரசுக்கு முன்னாடி பதினோராவது இடத்துல இருந்தோம், நாமினல் ஜிடிபின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம வந்து மூணாவது இடத்துக்கு, சாரி நாலாவது இடத்துக்கு வந்திருக்கோம். அண்ட் இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல மூணாவது இடத்துக்கு போயிடுவோம். ஸோ பாஜக அரசு தன்னோட வேலையை மும்முரமா செஞ்சுட்டு இருக்கு களத்துல. இருபத்தஞ்சு கோடி மக்கள், இருபத்தஞ்சு கோடி மக்கள் புது மிடில் கிளாஸ், அதாவது ரொம்ப ஏழ்மை நிலையிலேருந்து ஓரளவு மிடில் கிளாஸ் லெவலுக்கு வந்திருக்காங்க இந்த பாஜகவோட ஆட்சியில.
சோ இன்னைக்கு மாநில அரசுக்கு வருவோம். மாநில அரசு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாலரை லட்சம் கோடி தமிழ்நாடு நிதி நெருக்கடி. இவ்வளோ நிதி நெருக்கடி வச்சுட்டு நம்ம மாநில தங்கம் தென்னரசு அவர்கள், மாநில நிதியமைச்சர் என்ன சொல்றாரு? சரி, GST டூ டாட் ஓ அறிவிச்சிங்க, இது மக்களுக்கு போய் சேருமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். நான் கேட்கிறேன், நேத்தே நேத்தே நிரூபணம் ஆயிடுச்சு இந்த திமுக அரசு எவ்வளவு ஒரு திருட்டு மாடல் அரசு, இந்த திராவிட மாடல் அரசு எந்த ஒரு திருட்டு மாடல் அரசுன்றது நேத்தே நிரூபணம் ஆயிடுச்சு ஆவின்ல. ஏன்னா நேத்துல இருந்து இந்த புது GST அமலுக்கு வருதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ நந்தினி, அமுல், மத்த மாநிலத்துல வர பால் நிறுவனங்கள் எல்லாருமே வரி குறைப்பு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க முன்னாடியே. ஆவின் பண்ணலையே. நேத்தி காலையில பாமகலேருந்து அன்புமணி அவர்கள் பேசியிருக்காரு, இதை ஒரு சர்ச்சையா வைரலா போச்சு. அதுக்கப்புறம் பாஜகலேருந்து பேசியிருக்காரு, பாஜக செக்ரட்டரி. இவங்க எல்லாம் பேசின அப்புறம் வேற வழி இல்லாம அதுக்கப்புறம் கொண்டு வராங்க ஆவினோட பால் குறைப்பு. சோ இன்னைக்கு மீடியா இருக்கறனால, உங்களை மாதிரி மீடியா இருக்கறனால thanks to you, இன்னைக்கு அவங்க ஒரு மக்களுக்கு சில விஷயங்கள் ஏதோ ஒண்ணு மீடியால வந்துருச்சா சரி பண்ணிடுவோம் அப்படின்னு தப்பி தவறி பண்ண வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இப்படி அதாவது ஒரு எனக்கு ஒரு வரி குறைப்பு வருது, மக்களுக்கு அந்த சேமிப்பு போய் சேரும்னா கூட அதை கூட அரசு வச்சுக்க பாக்குது பாக்குது பாருங்களா.
இல்ல, எப்படியும் அடுத்தடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ண தானே போறாங்க.
எப்படிங்க அடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க? மத்த மாநிலங்கள்ல நந்தினி, அமுல் எல்லாருமே சொல்லிட்டாங்களேங்க முன்னாடி, ஏன் ஆவின்ல அனௌன்ஸ் பண்ணல? ஏன் பண்ணல? இன்னைக்கு இன்னைக்கு பிடிஆர் அவர்கள் சொல்றாரு மத்திய அரசு வஞ்சிக்குது மாநில அரசன். நான் கேக்குறேன், நீங்க யார வஞ்சிக்கிறீங்க? திமுக யார வஞ்சிக்குது? மத்திய அரசு மாநில அரசை வஞ்சிக்குதுன்னா திமுக மக்களை வஞ்சிக்குது.
இல்ல, இப்ப மத்திய அரசு வந்து மாநில அரசுக்கு நிதி கொடுக்கல அப்படின்னா கூட இங்க இருக்கக்கூடிய நிதியை வச்சு இல்ல வர்ற நிதியை வச்சு நாங்க குழந்தைங்களுக்கு நல்ல எஜுகேஷன் கொடுக்குறோம். இன்னைக்கும் ஆஹ் மற்ற மாநிலங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது உயர்கல்விக்கு போகக்கூடிய பெண்கள், பெண் மாணவிகளோட பெர்சன்டேஜ் வந்து தமிழ்நாடுல அதிகம் அப்படின்ற ஒரு டேட்டா வைக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது திமுக அரசு எதுவுமே செய்யல அப்படின்றது எப்படி மக்களுக்கு வந்து துரோகம் செய்தது அப்படிங்கறத எப்படி சொல்ல முடியும்?
நல்ல கேள்வி, ரொம்ப நல்ல கேள்வி. ஃபர்ஸ்ட் நான் ஒரு லேட்டஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்றேன்.
அதாவது மத்திய அரசு electric bus electric bus E டிரைவ்னு ஒரு இனிஷியேட்டிவ் இந்தியா முழுக்க அஞ்சு சிட்டிக்கு, Chennai யும் ஒண்ணு, அஞ்சு சிட்டிக்கு பத்தாயிரம் மேற்பட்ட எலக்ட்ரிக் பஸ் விடுற ஒரு திட்டம், நாலாயிரம் கோடி திட்டம் அனௌன்ஸ் பண்றாங்க. நம்ம டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் திரு சிவசங்கரன் அவர்கள், நம்ம தான் தமிழ்நாடு தான் தலைகுனிய விட மாட்டோமே, உங்க இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், உங்க பஸ்லாம் எங்களுக்கு வேண்டாம், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு மத்திய அரசு கிட்ட. சோ ஒரு பக்கம் இரட்டை வேஷம் போடும் திமுக அரசு மக்களை வஞ்சிக்கிறது
இப்போ கல்விக்கான நிதியை வந்து மத்திய அரசு கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறவங்க, அப்போ அங்கிருந்து சென்டர்ல இருந்து வர வேண்டியது இங்க வரமாட்டேங்குது வரமாட்டேங்குதுன்னு சொல்லும் போது, அப்போ இங்க வந்து ஒரு நல்ல திட்டம் ஒண்ணு கொண்டு வரீங்க, ஒரு பஸ்ஸஸ் வந்து கொடுக்குறீங்கன்னு சொல்லும்போது எப்படி அதை வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க?
சொல்லியிருக்காரே திரு சிவசங்கரன் அவர்கள். ஏன்னா அவங்களோட இது என்னன்னா, நீங்க இதை வந்து சென்டர் இ டிரைவ்னு ஒரு சென்டரோட ஒரு ஸ்கீம், ஸோ அந்த பேரை போட்டு விட போறீங்க. இத்தனைக்கும் அவங்க வெறும் பஸ் மட்டும் கொடுக்கல, பஸ்ஸுக்கான அஞ்சு சார்ஜிங் ஸ்டேஷன், பஸ்ஸுக்கான அந்த நிக்கிற பஸ் ஸ்டாப்பு, அந்த பஸ்ஸு பஸ்ஸு போய் நிக்கிற மக்களுக்கான பஸ் ஸ்டாப்பு, பஸ்ஸு போய் நிக்கிறதுக்கான பஸ் ஸ்டாப்பு எல்லாம் சேர்ந்து கொடுக்குறேன்னு சொல்லவங்கள நிராகரிக்காங்க. ஏன்? நல்ல கேள்வி, சூப்பர் கேள்விமா. ஏன்னா இன்னைக்கு திமுக தமிழ்நாட்டை குத்தகைக்கு விட்டது. ஏன்னா இன்னைக்கு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நூறு பஸ், நூத்தி இருபது பஸ் வியாசர்பாடியில ஓபன் பண்ணியிருக்காரு. அவங்க ஆயிரக்கணக்கில் பஸ் கொடுத்துருக்க கொடுக்குறேன்னு சொன்னாங்க மத்தியிலேருந்து, அதை வேண்டாம் நிராகரிச்சுட்டு இவங்க இங்க நூத்தி இருபது பஸ், ஆயிரம் பஸ் எங்க இருக்கு, நூத்தி இருபது பஸ் எங்க இருக்கு சொல்லுங்க? பன்னெண்டு பர்சன்ட் நூத்தி இருபது பஸ் ஓபன் பண்ணி விட்டுருக்காங்க. இந்த நூத்தி இருபது பஸ், இதுல இன்னும் காமெடியை பாருங்க, இந்த நூத்தி இருபது பஸ் தமிழ்நாடு தயாரிச்சதா? இல்ல, அசோக் லைலாண்ட். அசோக் லைலாண்ட் நிறுவனத்தோட ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணிருக்காங்க. திமுக ஆட்சி இன்னைக்கு ஒரு கான்ட்ராக்ட் ஆட்சி. அதாவது நூத்தி இருபது பஸ் இருநூறு கோடி கான்ட்ராக்ட். அங்க மத்தியில பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணது பத்தாயிரம் பஸ் நாலாயிரம் கோடி கான்ட்ராக்ட், நாலாயிரம் கோடி பட்ஜெட். பத்தாயிரம் பஸ்க்கு நாலாயிரம் கோடி எங்க இருக்கு? நூத்தி இருபது பஸ்ஸுக்கு இருநூறு கோடி எங்க இருக்கு? ஏன்னா இது பிரைவேட் டீல்ல, அதுல பாதிக்கு மேல திமுக மினிஸ்டர் பாக்கெட்ல என்ன போகும்? இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டை குத்தகைக்கு விடும் திமுகவோட திராவிட மாடல்.
இதுதான் இங்க பிரச்சனை.
தமிழ்நாட்டுக்கு நீட்டு வந்து தேவையில்லைன்னு சொல்றாங்க, ஆனா மத்திய அரசு அதை வந்து இன்சிஸ்ட் பண்றாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் திமுக சார்பில் முன்வைக்கப்படுது. அப்போ இந்த மாதிரி தமிழ்நாடு வேணான்னு சொல்ற ஒரு திட்டத்தை, வேணான்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸாமை வந்து ஒரு அதை வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரே மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணியே தான் ஆகணும் அப்படின்னு இன்சிஸ்ட் பண்ணும்போது அது வந்து அப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு எதிரான நிலை இல்லையா?
நீட்டு இந்தியா முழுக்க கொண்டு வந்திருக்காங்க, மக்கள் ஏத்துட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தான் நீட்ல ஒன் ஆஃப் the top ஸ்டூடெண்ட்ஸா இருக்காங்க. சரி, நீங்க அப்படியே சொன்னீங்கல்ல, நீங்க
நீட்டுக்காக தற்கொலைகள் நடக்குது அப்படிங்கும்போது தமிழ்நாடு எதிர்ப்பு குரல் தான் கொடுக்குது, ஸ்டூடெண்ட்ஸே கூட எதிர்க்க தான் செய்யறாங்க.
இன்னைக்கு இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்க போய் நீட் ரிசல்ட்ல பாருங்க, டாப்ல தமிழ், அதாவது அரசு பள்ளிகள்ல அரசு பள்ளிகள்ல எஜுகேஷன் பத்தி பேசுறதுனால சொல்றேன், இருநூறுக்கு மேற்பட்ட அரசு பள்ளிகள்ல மூடினது திமுக அரசு. இன்னைக்கு அரசு பள்ளிகள்ல மாணவர்களுக்கு பேசிக் பேசிக்ஸ் எக்ஸாம் வச்சிருக்காங்க. பேசிக்ஸ் எக்ஸாம், அதாவது பேசிக்கான ரைட்டிங் ரீடிங் ஸ்கில்ஸ் எவ்வளோ மாணவர்களுக்கு உள் இருக்கு அப்படின்னு அரசு பள்ளிகள்ல வச்சிருக்காங்க. நாற்பத்தஞ்சு பர்சன்ட் பசங்க அதை பாஸ் பண்ணல பேசிக் எக்ஸாம். ஸோ பேசிக்கான அடிப்படையான எழுத படிக்கிற திறமை கூட நீங்க மாணவர்களுக்கு கொடுக்க முடியல. இன்னைக்கு நீங்க எப்படி நீட்டை பத்தி பேசுறீங்க? உங்க சரி, நீங்க அப்படியே நீட்ல, அதான் இதெல்லாம் அரசியல் பண்ற திமுக, அவங்களுக்கே தெரியும் நீட்டு எங்க விலக்கு கொண்டு வர முடியாதுன்னு. ஆனாலும் அதை ஒரு பொய்யான தேர்தல் வாக்குறுதியா முன் வச்சாங்க. இன்னி வரைக்கும் என்ன பண்ணாங்க அதுக்கு? எடப்பாடியார் கூட நீட்டை எதிர்த்தார் தவிர அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாரு, ஏழரை சதவீதம் ஒதுக்கீடு கொண்டு வந்தாரு. அரசு பள்ளி மாணவர்கள் நீட்ல ஏழரை சதவீதம்.
ஆளுநர் மூலமாக நிறைய மசோதாக்கள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டது. ஆஹ் அதாவது திமுக தரப்புல சொல்லப்படுறது. ஆளுநர் தரப்புல இருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டது. ஆஹ் பத்து மசோதாக்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. ஆஹ் குடியரசுத் தலைவரோட சைன் கூட இல்லை. ஆனா சட்ட போராட்டம் நடத்தி ஒரு பத்து மசோதாக்களை வந்து நிறைவேற்ற வச்சு நீதிமன்றத்துல இருந்து நாங்க நீதி வாங்கியிருக்கோம். அப்போ இது வந்து தமிழ்நாடு தான் வந்து முன்னுதாரணமா இதை செஞ்சிருக்கு. அது மாதிரி நீட்டுக்கும் வந்து விலக்கு பெறுவோம், போராடி பெறுவோம் அப்படின்னு அவங்க தரப்புல சொல்லப்படுது.
அதாவது திமுகவை நீதிய திமுகவோட நீதிய குப்பையில தான் போடணும். ஏன்னா அவங்களோட எந்த டேட்டாவும் எந்த டேட்டாவும் அப்பட்டமா அப்பட்டமா மைக்க பிடிச்சு பொய்ய சொல்ற ஒரு அரசு திமுகவோட அரசு, திமுகவோட அமைச்சர்கள்.
நான் இப்பவே ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். மத்திய அரசு நிதி கொடுக்கலன்னு சொல்றீங்க, மத்திய அரசு எங்களுக்கு எந்த ஸ்கீமும் பண்ணலன்றீங்க. ஏன் இந்த இ பஸ் ஸ்கீமை, ஏன் இந்த இ டிரைவ் ஸ்கீமை நீங்க போய் சர்ச் பண்ணி பாருங்களேன். இது நம்ம நம்ம தமிழ்நாட்டு நியூஸ்ல இருக்கவே இருக்காது. ஏன் ஏன் ஏன்னா இது மீடியா ஃபுல்லாவே அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அன்னைக்கு
நேஷனல் மீடியாக்கள் ஃபுல்லாவும் தான் பிஜேபி கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்றாங்க.
நேஷனல் மீடியா என்ன வேணா சொல்லாங்க, மாநிலத்தில இருந்து என்ன வேணா பேசலாம். ஆனா இந்த நியூஸ் ஏன் வரல, ஏன் வரல? இ டிரைவ் ஸ்கீம் தமிழ்நாடுன்னு சர்ச் பண்ணி பாருங்க, கூகுள் சர்ச் பண்ணி பண்ணி பாருங்க, சிவசங்கரன் மினிஸ்டர்னு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் சர்ச் பண்ணி பாருங்க. நான் ஏன் ஏன் மக்கள் கிட்ட இருந்து இது மறைக்கப்படுது? ஓப்பனா அறிக்கை விடட்டுமே. நான் என்ன சொல்றேன், நீங்க மறுக்கிறீங்கல்ல, ஓப்பனா அறிக்கை விடுங்களேன். அதாவது இது ரெட்டை வேடம், திமுகவின் ரெட்டை வேடம். மக்கள் கிட்ட உங்களை நான் காப்பாத்துறேன் காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு மத்தியில வேற மாதிரி நடக்கிறது. இது திமுகவின் ரெட்டை வேடம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னதை நான் கேட்கலங்க. திரு அண்ணாமலை அவர்கள் நான் போய் டிடிவி தினகரன் அவர்கள் கிட்ட கூட்டணியில திருப்பி சேருங்கன்னு பேசினதா நான் கேட்கல.
டிவிகே தலைவர் விஜய் அவர்களுக்கு பின்னாடியும் பாஜக இருக்கு அப்படின்னு சொல்லி சபாநாயகர் அப்பாவும் சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்களுடைய கருத்து?
தமிழ்நாடோட முதலமைச்சர், நம்ம ஜோக்கர் முதலமைச்சர், போட்டோஷூட் முதலமைச்சர், ஸ்டிக்கர் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த நாலரை வருஷமா எப்படி தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இல்ல ஒரு நாள் கூட திமுகவோட தலைவரா மட்டுமே தான் செயல்பட்டுட்டு வராரு. அதே மாதிரி நம்ம அப்பாவு அவர்கள் இன்னைக்கு சபாநாயகரா நடுநிலையில இல்லாம திமுகவை சார்ந்தவரா மட்டுமே செயல்பட்டுட்டு வராரு. சோ இன்னைக்கு இதே இதே திமுகல கருணாநிதி அவர்களை துரோகின்னு பேசினவர். இன்னொரு விஷயம், கண்டிப்பா இது தமிழக மக்கள் பார்த்தே தீரணும். இருபத்தி மூணு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருபத்தி மூணு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தமிழ்நாட்டுல திருநெல்வேலியில மாஞ்சோலையில ஒரு மிகப்பெரிய வன்முறை வெடிக்குது. இந்த வன்முறை போது எப்படி இப்ப திமுக அரசு மக்களை கா மக்களை காக்க வேண்டிய நீதியே அந்த போலீஸே மக்கள் மேல ஏவி விடுதோ, இதேதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருபத்தி மூணாம் தேதி ஜூலை திரு கருணாநிதி அவர்கள் சிஎம் இருந்தப்போ, தமிழ்நாடு முதல்வர் முதலமைச்சர் திரு கருணாநிதி இருந்தப்போ மாஞ்சோலைன்ற தேயிலை எஸ்டேட்ல மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்கள் மேல போலீஸ் ஏவி விடுறாங்க. போலீஸ் ஏவி விடுறாங்க. போலீஸ் வந்து மக்களை அடிக்குது, குச்சியை வச்சு லெஃப்ட் அண்ட் ரைட். மாஞ்சோலையில வேலை பண்றவங்கள லெஃப்ட் அண்ட் ரைட் அடிக்குது போலீஸ். கண் முன்னு தெரியாம மக்கள் வேற வழி இல்லாம உயிருக்கு பயந்து நீதியை காக்க வேண்டிய போலீஸ் கிட்டேந்து தன்னோட உயிருக்காக தெரிச்சு ஓடுறாங்க. மாஞ்சோலையில திருநெல்வேலியில இருக்கிற மக்கள் இருபத்தி மூணு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இது கண்டிப்பா தமிழ்நாட்டுல இருக்க ஒரு ஒரு பிரஜையும் போய் பார்க்கணும். இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ரிஃப்ளெக்ட் நியூஸ்ன்ற ஒரு மீடியால போட்டிருக்காங்க. ரிஃப்ளெக்ட் நியூஸ்னு தேடினா தெரியும். சோ இவங்க என்ன பண்றாங்க, மக்கள் தெரிச்சு ஓடுறாங்க, போலீஸ் பின்னாடி துரத்திட்டே அவங்க பின்னாடி குச்சியை வச்சு அடிச்சுட்டே வராங்க. ஆண்கள், பெண்கள், சின்ன குழந்தைகளோட ஓடி போய் என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க இருக்கிற தாமர தாமிரபரணி ஆத்துல குதிக்கிறாங்க. பல பேர் தாமிரபரணி ஆத்துல தன் உயிரை காப்பாத்திக்க, போலீஸ் கிட்டேந்து தன்னை காப்பாத்திக்க குதிக்கிறாங்க. இதுல பல பேர், ரெண்டு பெண்கள், அப்புறம் ஒரு சின்ன ரெண்டு வயசு குழந்தை இறந்து போகுது. இந்த டைம் இதே அப்பாவு அவர்கள் ஒரு மீடியா ஸ்டாக் கொடுத்திருக்காரு. நான் கருணாநிதி அவர்கள், கலைஞர் அவர்கள், அப்ப முதலமைச்சரா இருந்தவர்கிட்ட சொல்றேன், கலெக்டரையும் டிஐஜியும் தூக்கணும், இது தப்பு அப்படின்னு சொல்றப்போ கருணாநிதி அவர்கள் சொல்றாரு, இத பண்ணா மக்கள் வந்து போராடுவாங்க, மக்கள் எதிர்ப்பாங்க, தாழ்த்தப்பட்ட மக்கள் எதிர்ப்பாங்க அப்படின்ற ஒரு பேச்சுக்காக அப்போ அப்போ அப்பாவு சொல்றாரு. இந்த வயசுல கருணாநிதி அவர்கள் எப்படி பேசுறாரு பாருங்க. மக்களுக்கு நீதி கிடைக்கிறது முக்கியமா இல்ல கலெக்டர் டிஐஜி முக்கியமா? இவ்வளோ ஒரு சிறுமைத்தனம் கருணாநிதி அவர்களுக்கு அப்படின்னு பேசுறாரு. அவர் இன்னைக்கு ஒரு நடுநிலையா தன்னோட வேலையை மட்டும் சபாநாயகரா பார்த்து போயினா நல்லா இருக்கும். அரசியல்வாதியா களத்துல இறங்கி ஒரு தரப்புல மட்டும் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
மிக்க நன்றி உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ நிறைய விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு. Thank you.
நன்றிமா, வெற்றி நிச்சயம்.